அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே, அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே.
வணக்கம், இது சுட்டு விரல் செய்திகள். அனைத்து அரசு ஊழியர்களுக்கும் சம்பளம் அதிகரிப்பு அரசாங்கம் எடுத்துள்ள நடவடிக்கை. எரிந்த நிலையில் ஆணின் சடலம் கண்டுபிடிப்பு. 22வது திருத்த சட்டம் தேவையா? சுரேஷ் பிரேமச்சந்திரன். பிரான்சிலிருந்து இலங்கைக்கு வந்த பெண்கள் செய்த மோசடி, தீவிர விசாரணையில் போலீசார். 6 மீனவர்களுடன் 2 இலங்கை மீன்பிடி படகுகள் மாயம், தேடுதல் நடவடிக்கை தீவிரம். கனேடிய மாகாணம் ஒன்றில் நடைமுறைக்கு வரவுள்ள புதிய தடை. அனைத்து அரசு ஊழியர்களின் சம்பளத்தை 5000 ரூபாவினால் அதிகரிப்பது தொடர்பில் ஜனாதிபதி கவனம் செலுத்தியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அடுத்த மாதம் முதல் இந்த சம்பள அதிகரிப்பு அமுல்படுத்தப்படும் என ஜனாதிபதி அலுவலக வட்டாரங்களை மேற்கோள் காட்டி இலங்கையின் தேசிய பத்திரிகை ஒன்று தெரிவித்துள்ளது. இதன்படி அரசு ஊழியர்களுக்கு அண்மையில் அதிகரிக்கப்பட்ட 10,000 ரூபாய் கொடுப்பனவுடன் சேர்த்து ஒவ்வொரு ஊழியர்களுக்கும் 15,000 ரூபாய் வழங்கப்படும் என தெரிவிக்கப்படுகிறது. அரசு ஊழியர்களின் சம்பளத்தை மறு ஆய்வு செய்யவும் அடுத்த ஆண்டு முதல் சம்பளத்தை மாற்றியமைக்கவும் ஏற்கனவே குழு ஒன்று நியமிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் இதற்காக செலவிடப்படும் பணத்தை ஏதோ ஒரு வகையில் மக்களிடமிருந்து வசூலிக்க வேண்டும். இல்லையேல் அடுத்த 4 மாதங்களுக்குள் சிக்கல் ஏற்படும் என குழு சுட்டிக்காட்டியுள்ளது. எவ்வாறாயினும் இதன் கனத்தை அடுத்த அரசாங்கம் சுமக்க வேண்டும் என்றும் அரசியல் ஆய்வாளர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். திருகோணமலை தம்பலகாமம் பகுதியில் எரிந்த நிலையில் ஆணொருவரின் சடலம் போலீசாரால் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. தம்பலகாமம் கூட்டாம்புளி பகுதியில் சடலம் காணப்படுவதாக அப்பகுதி விவசாயிகளினால் போலீசாருக்கு வழங்கப்பட்ட தகவலின் அடிப்படையில் நேற்று மாலை இந்த சடலம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. சடலத்துக்கு அருகே அடையாள அட்டை ஒன்றும் கண்டெடுக்கப்பட்டுள்ளதாகவும் அதன் அடிப்படையில் உயிரிழந்த நபர் தம்பலகாமத்தைச் சேர்ந்த அன்பு வழிபுரத்தில் திருமணம் முடித்தவர் என்றும் சமீப காலமாக பிரான்ஸ் நாட்டில் வசித்து வந்தவர் என்றும் திருமண நிகழ்வொன்றுக்காக சில நாட்களுக்கு முன்னர் சொந்த மண்ணுக்கு வந்திருந்த நிலையிலேயே உயிரிழந்துள்ளார் என்பதும் தெரிய வந்துள்ளது. இந்த சடலம் தற்போது பிரேத பரிசோதனைக்காக திருகோணமலை வைத்தியசாலைக்கு எடுத்து செல்லப்பட்டுள்ளதுடன் மேலதிக விசாரணைகளில் தம்பலகாமம் போலீசார் ஈடுபட்டு வருகின்றனர். ஜனாதிபதி தேர்தல் அறிவிப்புகள் வெளிவரவுள்ள நிலையில் 22வது திருத்த சட்டம் தேவையா, இது தேர்தலை குழப்புவதற்கான ஏற்பாடா எனும் சந்தேகம் தற்போது பலரிடம் ஏற்பட்டுள்ளதாக EPRLF கட்சியின் தலைவர் சுரேஷ் பிரேமச்சந்திரன் தெரிவித்துள்ளார். யாழ் ஊடக அமையத்தில் நேற்று சனிக்கிழமை இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். மேலும் தெரிவிக்கையில் 22ஆம் திருத்த சட்டத்தை கொண்டு வருவதற்கான வர்த்தமானி அறிவித்தல் வெளியாகியுள்ளது. இந்த சட்டத்தால் எந்த பாதிப்பும் இல்லை. ஆனால் ஜனாதிபதி தேர்தல் நடக்க இருக்கும் போது இந்த திருத்த திருத்தம் தேவையா என்னும் கேள்வி எழுகிறது. இப்போது ஏன் அவசரப்பட்டு மாற்ற முனைகிறார்கள் என தேர்தலை குழப்பும் நடவடிக்கையாக இருக்கும் என சந்தேகிக்கின்றோம். உள்ளூராட்சி தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் செய்யப்பட்டுள்ள நிலையில் நாடு வங்குரோத்துக்கு போய்விட்டது என தேர்தலை கால வரையறையின்றி ஒத்திவைத்துள்ளனர். தேர்தல் ரத்து செய்யப்படவில்லை. அதனால் வேட்புமனுக்கான காசு திருப்பிக் கொடுக்கவில்லை. சுயேட்சைக்காக போட்டியிட்ட வேட்புமனு தாக்கல் செய்தவர்களுக்கு வேட்புமனு காசு அதிகம், அவர்களின் காசு திருப்பிக் கொடுக்கவில்லை. இவ்வாறான நிலையில் ஜனாதிபதி தேர்தல் விரைவில் நடைபெறலாம் என்ற நிலை காணப்படுகின்ற போது தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு அபிவிருத்தி திட்டங்களுக்கு என 5 கோடி ரூபாய் முதல் 10 கோடி ரூபாய் வரையில் ஒதுக்கப்பட்டுள்ளது எனவும் மதுபான சாலைகளுக்கான அனுமதிகள் வழங்கப்பட்டு வருகின்றது எனவும் செய்திகள் மூலம் அறிந்து கொண்டேன். ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தமக்கு ஆதரவு வழங்க வேண்டும் என்பதற்காகவே அவ்வாறு அபிவிருத்திக்கு என கோடிக்கணக்கான பணம் ஒதுக்கப்பட்டுள்ளது. இவ்வாறான நிலையில் ஜனாதிபதி வேட்பாளர்களாக போட்டியிடக்கூடியவர்கள் யாழ்ப்பாணம் நோக்கி வந்து 13ஆம் திருத்தம் தருவோம் என்கின்றனர். ஆனால் மாகாண சபை தேர்தல் நீண்ட காலமாக நடத்தப்படாமல் இருப்பது பற்றியே கதைக்கவே இல்லை என மேலும் தெரிவித்தார். பிரான்சில் இருந்து இலங்கைக்கு சுற்றுலா வந்த 2 பெண்கள் காப்புறுதி பணத்தை பெற்றுக்கொள்ள போலியான நாடகம் மேற்கொண்டதாக போலீசார் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். முன்னதாக இவர்கள் அனுராதபுரத்தில் வீதியில் நபர் ஒருவரால் துஷ்பிரயோகத்துக்கு உள்ளாக்கப்பட்டதாக போலீசில் முறைப்பாடு செய்தனர். தாம் வீதியால் சென்றபோது எதிரே வந்த நபர் சேட்டையில் ஈடுபட்டதாகவும் அதிலிருந்து தப்பிக்க முயற்சித்த வேளையில் சைக்கிளில் இருந்து விழுந்து காயம் ஏற்பட்டதாகவும் முறைப்பாட்டில் தெரிவித்துள்ளனர். எனினும் அவர்களின் முறைப்பாடுகளுக்கு அமைய மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் அப்படி ஒரு சம்பவம் இடம்பெறவில்லை என போலீசார் தெரிவித்துள்ளனர். அத்துடன் வெளிநாடுகளில் இருந்து இலங்கை வருவோர் காப்புறுதி பணம் பெறுவதற்காக இவ்வாறான முறைப்பாடுகள் செய்யப்படும் சம்பவங்கள் அதிகரித்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. 6 இலங்கை மீனவர்களை ஏற்றி சென்ற 2 மீன்பிடி படகுகள் காணாமல் போயுள்ளதாக கடத்தொழில் மற்றும் நீரியல் வள திணைக்களம் தெரிவித்துள்ளது. கடந்த 7ஆம் தேதி யாழ்ப்பாணம் மற்றும் ஹம்பாந்தோட்டை மீன்பிடி துறைமுகங்களில் இருந்து இந்த படகுகள் பயணித்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் பருத்தித்துறை மீன்பிடி துறைமுகத்திலிருந்து புறப்பட்ட பல நாள் மீன்பிடி படகில் 4 மீனவர்கள் இருந்ததாக திணைக்களத்தின் பணிப்பாளர் நாயகம் சுசந்த ககவத்த தெரிவித்தார். இதேவேளை ஹம்பாந்தோட்டை மீன்பிடி துறைமுகத்திலிருந்து புறப்பட்ட ஒருநாள் மீன்பிடி படகில் 2 மீனவர்கள் பயணித்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. காணாமல் போன மீனவர்கள் எங்கிருக்கிறார்கள் என்பது குறித்து எந்த தகவலும் வெளியாகவில்லை. கடற்படையினர் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுடன் இணைந்து தேடுதல் நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளனர். மேலும் படகுகள் மற்றும் அவற்றின் பணியாளர்களை கண்டறிய தேடுதல் நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கனடாவின் பிரின்ஸ் ஆப் எட்வர்ட் தீவு பகுதியில் மாணவர்கள் வகுப்பறையில் தொலைபேசியை பயன்படுத்த தடை விதிக்கப்பட்டுள்ளதாக அந்த மாகாண அரசாங்கம் அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. குறித்த தடையானது எதிர்வரும் ஆண்டிலிருந்து நடைமுறைப்படுத்தப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்நிலையில் தரம் 7 முதல் 12 வரையிலான மாணவர்கள் கல்வியியல் நோக்கத்திற்காக தொலைபேசிகளை பயன்படுத்துவதற்கு ஆசிரியர்கள் அனுமதி வழங்க முடியும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. தொலைபேசியை கொண்டு முன்னெடுக்கப்படும் மோசமான நடவடிக்கைகளை தடுப்பதற்கு இவ்வாறு தடை விதிக்கப்படுவதாக கூறப்படுகிறது. மேலும் விசேட தேவையுடைய மற்றும் மருத்துவ தேவையுடைய மாணவர்கள் தொலைபேசி பயன்படுத்துவதற்கு அனுமதிக்கப்படுவர் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது.
இத்துடன் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன.
உச்சி மீது வானிடிந்து வீழுகின்ற போதிலும்
அச்சமில்லை, அச்சமில்லை, அச்சமென்பதில்லையே. அச்சமில்லை, அச்சமில்லை, அச்சமென்பதில்லையே.